ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, ஆவணி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சப்தமி திதி முப்பத்தி ரெண்டு நாழிகை முப்பத்தி நாலு வினாடிகை அமைந்துள்ளதால் இரவு ஏழு மணி இருபது மணித்துளிகள் அமைந்துள்ளது. சப்தமி திதி ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்கத்தக்கது. அனுராதா நட்சத்திரம், அதாவது அனுஷ நட்சத்திரம் இருபத்தேழு நாழிகையும், விஷ்கம்ப என்ற யோகம் நாற்பத்தோரு நாழிகையும், கரஜா என்ற கரணம் ஒரு நாழிகை நாற்பது வினாடியும் அமைந்துள்ளது. தியாஜ்யமானது நாற்பத்தி ரெண்டு நாழிகை பதினாறு வினாடிகை அமைந்துள்ளது. அமுக்தாபரண சப்தமி, அதாவது சில சப்தமிகள் ரொம்ப முக்கியமான சப்தமிகளாக அமையப்பெறும். ஆகையால் இவைகளுக்கு அலபியம் என்று பொருள். சில வாரங்களோடோ சில திதிகளோடோ சேரும் பொழுது அவைகளுக்கு சில முக்கியமான தினமாக கருதப்பட கருதப்பட வேண்டியுள்ளது. பௌமவாசரம் என்றால் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையோடு இருக்கக்கூடிய சப்தமியானது பௌம சப்தமி, அதாவது அமுக்தாபரண சப்தமி என்ற தான தர்மங்களுக்கு முக்கியமாக உகந்ததாக தினமாக கருதப்படுகிறது. வணக்கம்.